மண்டபத்தில் இந்திரா ராணியும் நம்ம அயலியும் நேரடியாக வந்து மோதுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். இந்திரா ராணியோட ஒட்டுமொத்த குடும்பமும் மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. இந்திரா ராணி கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப வந்து கோவமாக வருது, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. என்ன ஆச்சு சித்தி? முதல்ல பொண்ணு வீட்டுக்காரங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஆர்த்தி எடுத்து மாலையெல்லாம் போட்டு வரவேற்கணும். ஆனால் இங்கே உல்டாவல்ல நடக்குது. நம்ம தான் அவங்களுக்கு மாலையெல்லாம் போட்டு வரவேற்கணுமா? நம்ம பொண்ணு வீடா இல்லை அவங்க பொண்ணு வீடான்னு எனக்கு தெரியல. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேணும்னே நம்மளை அவமரியாதைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க சித்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விடுங்க சித்தி, திருப்பி கொடுக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்ம அயலியும் மோதன விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ கேட்டும் கூடயே அவள் மாற்றி சொல்லியிருக்கா. இந்த மண்டபத்துக்குள்ளே வரப்ப உனக்கு நடந்த விஷயத்த அப்படியே மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அயலிலேருந்து எல்லாரும் வண்டியிலேருந்து இறங்குறாங்க. கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்ததுனால தாமதமாக ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முதல்ல வந்திருப்பாங்க, இப்போ என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ஜமுனா வந்து ரித்திகாக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விடுங்க பார்த்துக்கலாம், அவங்க நல்லவங்க தானே. இருப்பினும் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போகணும்னு அவசியம் இல்லைல்ல. நம்ம ரொம்பவே வந்து அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப பணங்காசில் கம்மியாக வந்து இருக்கும். அவங்க எங்கேயோ இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நாகரிகமாக அவங்க நினைக்க மாட்டாங்களான்னு சொல்லும்போது பத்மா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம், அவங்கெல்லாம் வந்து தன்மையாக தானே பேசுவாங்கன்னு சொல்லிட்டு வண்டியிலேருந்து இறங்குறாங்க. பொண்ணுக்கு வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. அந்த இடத்துல இந்திரா ராணியும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற இன்னொரு ஆளும் ஆர்த்தி எடுக்கிறாங்க. பொண்ணுக்கு ரித்திகாவுக்கு வந்து சந்தோஷமாக ஆர்த்தி வந்து வைக்கிறம்போது செல்லம்மாவும் ஜமுனா யோசிக்கிறாங்க. இவங்க ஒன்றும் அப்படியெல்லாம் வந்து நினைக்கல, ரொம்ப தன்மையாக நல்லவங்களாக இருக்காங்கங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இதுதான் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையான்னு கபிலன் அம்மா வந்து பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு சம்மந்திங்கிற மாதிரி கேட்ட உடனே, நாங்கள் பொண்ணு வீடா இல்லை நீங்கள் பொண்ணு வீடா எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நாங்கள் தான் சம்மந்தி. அப்போனா நீங்கள் தானே எங்களுக்கு மாலையெல்லாம் போட்டு வரவேற்கணும். ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இப்படி தாமதமாக வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களை மதிக்கலைன்னு தானே அர்த்தம். நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நினைக்கக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் தாமதமாயிடுச்சு, அதுதான் தாமதமாயிடுச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் ஏன் 1 மணி நேரம் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நாங்களாம் வந்ததுக்கப்புறம் தாமதமாக நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரதை பார்த்தா எங்களை மதிக்கலைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பத்மா வந்து சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சரி விடுங்க, இது ஏதோ தாமதமாக வந்துச்சு எல்லாம் ஓகே தான். ஆனால் உங்கள் மூத்த பொண்ணு இருக்காளே அயலி, அவள் என்னெல்லாம் எவ்வளோ தெரியுமா வந்து அசிங்கப்படுத்துனான்னு சொல்லி அந்த இடத்துல கபிலனோட அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜமுனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சோச்சோ, இவங்க சொல்கிறத பார்த்தா அடுக்கு மேலே அடுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்குமா இல்லையானே தெரியலையே, இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களேன்னு சொல்லி ஜமுனாவும் செல்லம்மாவும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க? எங்கள் பேத்தியெல்லாம் அப்படியெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவள் என்றைக்குமே வந்து நியாயம் தவற மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து அப்படியா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நடந்த விஷயத்தை வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல கபிலனோட அம்மா. இதை கேட்ட உடனே ரித்திகாவுக்கு இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவ இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, இவளால் என்றைக்குமே வந்து பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் செஞ்சிடறோம். மன்னிப்பு கேட்கணுமா? ஆமாம், இந்திரா ராணி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். யாரும் இந்திரா ராணியை எதிர்த்து பேசக்கூட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவ என்னெல்லாம் வந்து பண்ணிட்டா, இப்படியெல்லாம் வந்து அவமரியாதை ஆயிடுச்சு, அதுக்கு பரிகாரமாக இப்பயே பேசி முடிச்சுக்கலாம், அதுவும் நல்லது தான் சம்மந்திங்கிற மாதிரி பத்மா வந்து பேசும்போது என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அயலி வந்து மாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் மேலே தப்பே இல்லை பத்மா, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு இவங்க காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? அன்றைக்கி என்ன தெரியுமா நடந்துச்சு, இவங்க என்கிட்ட பொய் சொல்ல சொன்னாங்க அவங்களுக்கு சாதகமாக. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பதில் பேசுவேன்? நான் நியாயத்தின் பக்கம்தான் நிற்பேன்னு பத்து உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டிக்கிட்ட வந்து பேசும்போது அயலி சொல்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு பார்த்துருக்கீங்க, அதுக்கு அயலி என்ன சொல்லணுமோ அது மட்டும்தான் எப்போதும் சொல்லுவாள். நீங்கள் சொந்தம், ஏன் எனக்காக ஒரு விஷயத்தை பொய் சொல்லுன்னு சொல்லி கேட்டால் கூட எங்கள் பொண்ணு என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டா, இதனால் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் அவள் உண்மையை மட்டும்தான் பேசுவான்னு சொல்லும்போது செல்லம்மாக்கு வந்து ஜீவ பாருங்க கோவம். இவ உண்மையை மட்டும்தான் பேசுவாளா? இவ யார் எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இங்கே பொய்யே சொல்ல மாட்டாளா? மரியாதையாக இவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு இந்த கௌரவத்தை கூட கொடுக்கலன்னா அப்புறம் என்னத்துக்கு அவங்கள நீ கொஞ்சமாவது மதிச்சனா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சனா அவங்க கேட்டதை செய் அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல நம்ம அயலி. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கானே. உடனே அந்த இடத்துல ரித்திகா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரியும் இவ யார் எப்படிப்பட்டவனை என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், இப்போ அவங்க கேட்டதை செய்ய போறியா இல்லையான்னு சொல்லி அயலி முன்னாடி கை தூக்கி வந்து பேசுகிறாங்க. அப்போனா நீ மனசில் நினச்ச விஷயத்த சாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அதுக்காக தானே இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்க. செல்லமாட்டா வந்து பேசுகிறாங்க ரித்திகா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இவன் நம்ம நல்லா இருக்கணும்னு நீ என்றைக்கு வந்து நினச்சிருக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறப்ப இப்போ நீ கேட்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் அயலி வந்து அமைதியாக இருக்காங்க. ரித்திகா புரிஞ்சுக்க ரித்திகா, என் மேலே தப்பு இல்லை, உன் மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லை அப்படியெல்லாம் நான் எதுவும் கேட்கல. இப்போ நீ மன்னிப்பு கேட்குறியா இல்லை நான் இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் வந்து போட்டுமா? அதானே நீ ஆசைப்பட்ட, இப்போ என்ன செய்யலான்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்க. மன்னிப்பு கேட்டால் நான் இங்கே இருப்பேன், நீ மன்னிப்பு கேட்கலனா கண்டிப்பாக நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல வந்து கடுப்பாயிட்டாங்க பத்மா பாட்டி. பத்மா வந்து பேசுகிறாங்க, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அயலி மேலே தப்பே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இது மாதிரி சின்ன சின்ன மனஸ்தாபம்லாம் வந்து வரதான் செய்யும். இதுக்கெல்லாம் வந்து பெருசுபடுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்து தப்பு பண்ணிட்ட பதிலுக்கு பரிகாரமாக நாங்கள் ஒன்று செய்ய சொல்கிறேன், நீங்கள் ஒன்று செய்ய சொன்னீங்கன்னா அப்படி எப்படி சொந்தமோட நல்லதாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேச முடியும். இதெல்லாம் தப்புமா, விட்டு கொடுத்து போங்க. இனிமேட்டு அயலி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அவள் என்றைக்குமே வந்து பொய் சொல்ல மாட்டா. இதை பெருசாக்க வேணாங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அல்டிமேட்டாக மாசாக வந்து முடிச்சிருக்காங்க. ரித்திகாக்காக நம்ம அயலி என்ன செய்ய போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.